வேண்டாம் நோவா, நீங்க அவசரப்படுறீங்க. தப்பான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு மாம்சீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில நேரத்துல பிசாசு இப்படிதான் கிரியை செய்வான். நீங்க வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பாருங்க. நிறைய ஊழியம் நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சு. கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்க நல்லா பெருகிட்டு இருந்த ஊழியம் எல்லாம் இதே போலதான் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கிடைக்குது, அவங்களுக்கு தான் பேர் கிடைக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் நாமத்துக்கு கொடுக்க வேண்டிய மகிமைய விட்டுட்டு எனக்கு பேர் வரலையேன்னு சொல்லி நிறைய ஸ்தாபனங்கள், நிறைய ஊழியங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு செஞ்சு இன்னைக்கு அந்த ஊழியமே ஒண்ணு இல்லாம சிதைஞ்சு போயிருச்சு. அதை தயவு செய்து சொல்றேன், வேதத்துல பவுலையும் பர்னபாவையும் ஆண்டவர் பிரிச்சாருன்னா அது ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்காக. ஆனா இப்ப நீ பிரிஞ்சு போக நினைக்கிறிய, இது ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்காக ஆவியானவர் சொன்ன ஆலோசனை இல்ல, ஊழியத்தை கெடுக்கிறதுக்காக பிசாசு சொல்ற ஆலோசனை. எப்பயுமே நம்ம கூடும்போது ஜெபிப்போம். ஆனா இன்னைக்கு ஜெபிக்க கூட உன் மனசு இடம் கொடுக்கல பிசாசு. காரணம், எங்கடா ஜெபிச்சா இவனுக்குள்ள ஒரு மனம் வந்துரும், ஐக்கியம் வந்துரும், திரும்ப ஊழியத்தை கட்ட ஆரம்பிச்சிருவாங்கன்னு. இன்னைக்கு சபையில ஊழிய வல்லமையா போயிட்டு இருக்குது, அநேக ஆத்துமாக்கள் வர்றாங்க, பெரிய டெலிவரன்ஸ் நடக்குது, நிறைய ரட்சிப்பு நடக்குது. பிசாசுக்கு கோபம். அதனாலதான் இன்னைக்கு உன் இருதயத்துல ஒரு தப்பான விதைய தூவி இருக்கிறான். உனக்கு பேர் கிடைக்கல, சக்திவேலுக்கு தான் பேர் கிடைக்குதுன்னு. ஆனா ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோ, எனக்கோ உனக்கோ பேர் இல்ல, ஏசப்பா பேர். எல்லாரும் ஏசப்பா மெய்யான தெய்வம், ஏசப்பா தான் அந்த காரியத்தை செய்யறாருன்ற ஒரு வல்லமையான காரியத்தை கர்த்தர் செஞ்சுட்டு இருக்கிறார். அதை தயவு செய்து பிசாசனுடைய இந்த எண்ணத்தை தூக்கி வெளியே போடு. நம்ம நோக்கம் எல்லாம் ஆண்டவர் நாம மகிமைப்படும், அவ்வளவுதான். அதுக்கு நீ நானும் ஒரு கருவிதான், ஒரு சாதாரண கருவி. நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு மனதோடு காரியத்தை செய்யறோம், கர்த்தர் காரியங்களை கொண்டு வர்றார். அதனால மனுஷ புகழுகிறது முக்கியமே இல்லைங்க. வசனம் என்ன சொல்லுது? மனுஷரால் புகழப்படுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனை உத்தமன்னு சொல்லுது. இந்த ஜனங்க இப்படிதான் சில நேரத்துல இந்த மாதிரி தப்பான சில காரியங்களை சொல்லி மனசுல பிரிவினை உருவாக்கி விட்டுருவாங்க. ஆனா ஆண்டவருக்கு தெரியல, உன் ஜெபம் கர்த்தருக்கு தெரியும், நீ கொடுக்கிற ஆலோசனை கர்த்தருக்கு தெரியும், இந்த ஊழியத்துக்காக இரவு பகலா நீ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறிய ஆண்டவருக்கு தெரியும். மனுஷங்க புகழலைன்னா என்ன, கர்த்தர் உனக்காக பரலோகத்துல ஒரு பெரிய கிரீடத்தை ஆயத்தப்படுத்துறாரு. அங்க மகிமை இருக்குது, அங்க பேர் இருக்கு, அங்க புகழ் இருக்குது. இந்த பூமிக்குரிய காரியத்தை தயவு செய்து தேடாத நோவா. இந்த எண்ணம் வந்துருச்சுன்னா இந்த ஊழியம் ஒண்ணும் இல்லாம போயிரும், உன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிரும். நீ பிரிஞ்சு போறது முக்கியம் இல்ல. செழுமையை பார்த்துட்டு பேருக்காக புகழுக்காக ஓடுனா கடைசியில அழிவு வரும் பொழுது நீ நான் அதை சகித்துக் கொள்ள முடியாது. தேவராஜ்ய கட்டப்பட வேண்டிய அந்த ஊழியம் இடிக்கப்பட்டு போயிடும். தயவு செய்து உன் இருதயத்தை மாத்திக்கணும்.